மௌலூத் ஓதலாமா? நிச்சயமாக ஓதலாம். இது மார்க்கத்திலே அங்கீகரிக்கப்பட்ட விடயமாகும். அவ்வாறு அங்கீகரிக்கப்பட்ட விடயம் மட்டுமல்ல, இது ஒரு உன்னதமான ஒரு அமல், உன்னதமான ஒரு இபாதத் என்பதையும் நாங்கள் புரிய வேண்டும். எப்படி தொழுதால் எமக்கு நன்மை கிடைக்கின்றதோ, நோம்பு நோற்றால் நன்மை கிடைக்கின்றதோ, சதக்கா கொடுத்தால் எப்படி நன்மை கிடைக்கின்றதோ, அதே போன்று குர்ஆன் ஓதினால் எப்படி நன்மை கிடைக்கின்றதோ, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதன் மூலமாகவும் நன்மை கிடைக்கும் என்பதை ஹதீஸ்கள் எமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகின்றது. இந்த மௌலூத் என்று சொல்லக்கூடிய ஓதக்கூடிய சுபஹான மௌலூதாக இருக்கலாம், ஹரீரி மௌலூதாக இருக்கலாம், உலகின் பல நாடுகளிலே இவ்வாறு பல மௌலூது கிதாபுகள் இருக்கின்றது. அதிலே எதை ஓதினாலும் அவை அனைத்திலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை பற்றி, அவர்களுடைய பிறப்பை பற்றி, அவர்களுடைய ஆரம்பத்தை பற்றி, இதை பற்றித்தான் பேசப்படுகின்றது. இவ்வாறு பேசுவது அது ஒரு வணக்கம் என்பதற்கு போதுமான அளவு ஆதாரங்கள் ஹதீஸ்களிலே எமக்கு காண கிடைக்கின்றது. இது ஒரு அமல் என்பதை, ஒரு இபாதத் என்பதை நாங்கள் சொல்லவில்லை. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய வழிகாட்டல் தான் எமக்கு அதை ஒரு வணக்கமாக, ஒரு அமலாக எமக்கு காட்டித் தருகின்றது. புகாரி முஸ்லிம்லே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்தது போல நீங்கள் புகழ வேண்டாம் என்று சொன்னார்கள். அதாவது கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய மகன் என்றும் அல்லாஹ்வோடு சேர்த்து முக்கடவுள்களில் ஒன்றும் என்றும் அவர்கள் புகழ்ந்தார்கள். இவ்வாறு புகழ வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதிலே நாங்கள் இந்த ஹதீஸை நாங்கள் ஆழமாக பார்க்கும் பொழுது இவ்வாறு புகழக்கூடாது என்றால் இவ்வாறு அல்லாத, இவ்வாறு வரம்பி மீறி அல்லாமல் சாதாரணமாக புகழ்வது கூடும் என்பதை இந்த ஹதீஸில் மூலமாக தெரிய வருகின்றது. அதாவது புகழும் போது அதிலே நாங்கள் எந்த வரையறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதாக அந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகின்றது. அதாவது இந்த வரையறையை தாண்டிவிட்டால் கூடாது, அந்த வரையறையை தாண்டாவிட்டால் கூடும் என்று எமக்கு ஹதீஸ் சொல்கின்றது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் வரம்பு மீறி புகழ வேண்டாம் என்று சொல்வதன் மூலமாக வரம்பு மீறாமல் புகழுங்கள் என்பது அந்த ஹதீஸுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே புகழுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸிலே காண கிடைக்கின்றது. அதாவது நபிமார்களை பற்றி பேசுவது, நபிமார்களை பற்றி ஞாபகப்படுத்துவது அது ஒரு வணக்கம் என்பதாக அந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. இது பல கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கின்றது. இதை சில அறிஞர்கள் ஒரு ஹசனான ஹதீஸ் என்றும் சொல்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே அதாவது திக்ருல் அன்பியா இபாதத்துன், நபிமார்களை பற்றி நினைவுபடுத்துவது, ஞாபகப்படுத்துவது ஒரு வணக்கம் என்பதாக அந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. நாங்கள் இந்த மௌலித் புத்தகங்களிலே முழுக்க முழுக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றித்தான் பேசுகின்றோம், அவர்களுடைய பிறப்பை பற்றி பேசுகின்றோம், அவர்களுடைய ஆரம்பத்தை பற்றி பேசுகின்றோம், அவர்களுடைய நற்குணங்களை பற்றி பேசுகின்றோம். எனவே இது நபிமார்களை பற்றி பேசக்கூடிய ஒரு சபையாக இருப்பதனால் அது ஒரு வணக்கம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இதற்கு இதைவிட மேலாக இன்னொரு சம்பவம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம் எமக்கு ஒரு நேரடியான ஒரு ஆதாரமாக காணப்படுகின்றது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். வந்து, யா ரசூலல்லாஹ், நான் உங்களை புகழ விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? நான் உங்களை புகழ விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்ன பொழுது அவர்கள் அங்கே வேண்டாம் என்று சொல்லவில்லை, இது ஷிர்க் என்று சொல்லவில்லை, இது பித்அத் என்று சொல்லவில்லை. அவர்கள் என்ன சொன்னார்கள்? உங்களுடைய பல்லு கொட்டி போகாது, நீங்கள் பாடுங்கள் என்றார்கள். அப்பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாடுகின்றார்கள். இந்த பாடல் வரிகள் ஒரு 5-6 வரிகளை கொண்டதாக, 7 வரிகளை கொண்டதாக இந்த பாடல் 7 பாடல் வரிகளை கொண்டதாக அந்த கவிதை அமைந்திருக்கின்றது. இந்த கவிதையிலே சொல்லப்படக்கூடிய இந்த விடயங்களைத்தான் எமது இந்த மௌலிது நூல்களிலே விரிவாக பேசப்படுகின்றது. அதாவது அந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பாடிய பாடலிலே சொல்லப்பட்ட அந்த கருத்துக்கள் அங்கே அது ஒரு 7-8 பைத்துகளாக பாடப்பட்டாலும் அதிலே சொல்லப்பட்ட அந்த அடிப்படை கருத்தை விரிவாக வைத்து பாடக்கூடியதுதான் இந்த மௌலிது நூல்களாக இருக்கின்றது. எனவே அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையிலே பாடப்பட்டு அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த விடயத்தை நாங்கள் பாடினால் அது எப்படி கூடாமல் போகும்? அதை நாங்கள் விரிவாக பாடினால் அதை எப்படி அதை தடை செய்யப்பட்டதாக ஆகும்? ஒரு நாளும் ஆகாது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையிலே பாடப்பட்டு அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விடயமாக அது இருக்கின்றது. அதுவும் புகழவா என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் சரி என்று சொல்லி ஆர்வமூட்டி அவர்களால் பாடப்பட்ட பாடலாக இருக்கின்றது. அந்த பாடலிலே சொல்லப்பட்ட கருத்துக்களை தான் இந்த மௌலிது நூல்களிலே விரிவாக பாடப்படுகின்றது. எனவே ஒன்றை சுருக்கமாக செய்வது கூடுமாக இருந்தால் அதை விரிவாக செய்வதும் கூடும்தான். ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையை பற்றி பேசி, சபரை பற்றி, பொறுமையை பற்றி பேசுகின்றார்கள். அதை நாங்கள் இன்னும் சற்று ஆழமாக விரிவாக பேசினால் அதை யாரும் பிழை என்று சொல்ல மாட்டார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையிலே பாடப்பட்டு அனுமதிக்கப்பட்ட விடயங்களைத்தான் நாங்கள் விரிவாக பாடுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய இந்த ஹதீஸை பற்றி இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா, அதாவது இந்த உலக ஹாஃபில் துன்யா, இந்த உலகத்துக்கு ஆக சிறந்த ஹாஃபில் என்று வர்ணிக்கப்படக்கூடிய முஹத்திஸ் என்று சொல்லப்படக்கூடிய இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை ஒரு ஹசனான ஹதீஸ் என்பதாக சொல்கின்றார்கள். எனவே இது ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த ஹதீஸிலே பாடப்படக்கூடிய விடயம் என்னவென்றால் அங்கே 4 விடயங்கள் பாடப்படுகின்றது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தை பற்றி பேசப்படுகின்றது. அதாவது இந்த ஹதீஸ்களுடைய வெளிச்சத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா முதலாவது ரூஹுகளை தான் படைத்தான்.
ஆலமுல் அர்வாகிலே நாங்கள் எல்லாரும் இருந்தோம். அதற்கு பின்னர் தான் இந்த உலகத்துக்கு நாங்கள் வந்தோம். இந்த ஆலமுல் அர்வாகிலே முதலாவது படைத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூஹாகும். அந்த ரூஹுக்குத்தான் அதை ரூஹ் என்று சொல்வார்கள், நூர் என்று சொல்வார்கள், ஒளி என்று சொல்வார்கள். அது ரூஹ் என்று சொன்னாலும் ஒளி என்று சொன்னாலும் நூர் என்று சொன்னாலும் எல்லாமே ஒன்றுதான். எனவே முதலாவதாக படைக்கப்பட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரூஹை தான் படைக்கப்பட்டது. அதற்கு பின்னர் தான் ஏனையவர்களுடைய ரூஹெல்லாம் படைக்கப்பட்டது. இது சம்பந்தமாக அல் குர்ஆனும் பல இடங்களிலே பேசுகின்றது. அதற்கு பின்னால் இந்த உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டு அவர்கள் இந்த உலகத்துக்கு வந்தார்கள். அதற்கு பின்னால் ஏனைய படைப்புகள் எல்லாம் படைக்கப்பட்டார்கள். அதற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள். இதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரூஹாக இருந்த அந்த ஆரம்பத்தை பற்றி அவர்கள் பேசுகின்றார்கள். அந்த பாடலிலே சொல்லப்படக்கூடிய விடயம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலே இருந்த போது நீங்கள் இருந்தீர்கள், சொர்க்கத்திலிருந்து வெளியே வரும் பொழுது நீங்களும் வந்தீர்கள். அது எவ்வாறு வந்தது என்பதை பற்றி அந்த பாடலிலே பாடப்படுகின்றது. இது இரண்டாவது விடயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆரம்பத்தை பற்றி பேசப்படுகின்றது. அவர்கள் எவ்வாறு ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக எவ்வாறு வந்தார்கள் என்பதை பற்றி பேசப்படுகின்றது இரண்டாவது விடயம். மூன்றாவதாக அவர்கள் பிறக்கும் போது நடந்த அதிசயங்கள், பிறக்கும் போது நடந்த அற்புதங்கள், இதை பற்றி பேசப்படுகின்றது. அதிலே அந்த பாடலிலே வருகின்றது, நீங்கள் பிறந்த அந்த சமயத்திலே இந்த உலகமே பிரகாசித்தது என்பதாக அந்த பாடலிலே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னே வைத்து பாடினார்கள். இது இந்த மூன்றாவது விடயம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போது நடந்த அற்புதங்கள் மூன்றாவது விடயமாக இருக்கின்றது. நான்காவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நட்பண்புகளை பற்றி பேசுவது. இந்த அடிப்படையான நான்கு விடயங்கள் தான். அதை எந்த மௌலிது கிதாப் எடுத்தாலும் இந்த நான்கு விடயங்கள் தான் இருக்கின்றது. இதைவிட மேலதிகமாக ஒரு விடயம் துவாவையும் அதிலே எல்லா பைத்துகளையும் உள்ளடக்கி இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையிலே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் பாடப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வரவேற்று அவர்கள் அங்கீகரித்த ஒரு விடயத்தை தான் நாங்கள் பாடுகின்றோம். எனவே இந்த மௌலிது கிதாபுகள் விரிவாக இருந்தாலும் இந்த அடிப்படையாக நான்கு விடயங்கள் துவாவோடு சேர்த்து ஐந்து விடயங்கள் தான் சொல்லப்படுகிறது என்பதை இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த மௌலிது நூல்கள் தொகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். அதிலே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையிலே பாடி அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்தார்கள் என்றால் நாங்கள் அதை பாடினால் அது எப்படி குற்றமாக ஆகும், அது எப்படி சிறுக்காக ஆகும்? இதுதான் இன்றைக்குள்ள கேள்வியாக இருக்கின்றது. இந்த மார்க்கம் புரியாத, இது மாதிரியான ஆதாரங்களை படிக்காத சிலர், அல்லது ஒரு இயக்க சிந்தனையிலே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே செயல்படக்கூடிய சிலர் தான் இந்த யதார்த்தங்கள் புரியாமல், இந்த ஆதாரங்கள் புரியாமல் இவைகள் கூடாது கூடாது சிறுக்கு என்பதாக அவர்கள் பேசி திரிகின்றார்கள். எனவே இது அல்லாமல் இன்னும் பல ஆதாரங்களும் இருக்கின்றது. எனவே நாங்கள் மௌலுத் என்றால் என்ன, இந்த மௌலுத் கிதாபிலே என்ன இருக்கின்றது போன்ற விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக இன்னும் பல ஆதாரங்களை நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்திலே வழங்க தயாராக இருக்கின்றோம்.